Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அப்படி இல்லைனா சண்டே ஸ்பெஷல். நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் வாங்கினீங்கன்னா செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்ஸ்டி எம்எல் கப்பில் ரெண்டு கப் பால், முக்கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், ஒரு முட்டை, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்ககிட்ட தயிர் இல்லை அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்கிறது அரை கிலோ சிக்கனுக்கான மெஷர்மெண்ட்டு. அரை கிலோ சிக்கன் வந்துட்டு போன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக சேர்த்துட்டேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதனுடைய மெஷர்மெண்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்டாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போது கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப்பும் கொஞ்சோண்டு சோயா சாஸும் சேர்த்து அதையும் இப்போது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்துட்டு minimum two to eight hours வந்துட்டு ஊறணும். நம்ம வந்துட்டு சீக்கிரம் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனையும் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்போ சீக்கிரமாக ஊறிடும். உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் ஈவினிங் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறி அந்த இது எல்லாமே மசாலா இறங்கிடும். நம்ம குயிக்காக பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. நான் நைட் வந்துட்டு சிதம்பரத்தில் ஹெவி ரெயின், ஸோ வந்துட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஏழு மணிக்கு போல் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஃப்ரீசரில் வந்துட்டு எட்டு டு ஒம்பது மணி வரைக்கும் வச்சுட்டு ஒம்பது மணிக்கு எடுத்து பொரிச்சு நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போது அதுக்கான மேல் மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா, அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சால்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கார்லிக் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்ருங்க, ஆப்ஷனல் தான். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஃப்ரைட் சிக்கன் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரம் ஸ்டிக்ஸ் வாங்கி இதையும் ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு குட்டி குட்டி பீசஸ் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போது எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும், எண்ணெய் கொதிக்கணும். அந்த மாதிரி சூடானதுக்கப்புறமா நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு மேல் மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுங்க. எண்ணெயில் ஒரு பத்து நிமிஷமாவது இருக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும் உள்ளே வெளில எல்லாமே. ஸோ அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பொரித்து எடுத்துகிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து ஃபுல்லில் வச்சு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா கோல்டன் கலரில் கிறிஸ்பியான ஃப்ரைட் சிக்கன் ரெடி. ஹோட்டலுக்கே போக வேணாம், ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கிறத வச்சே அட்டகாசமாக ஒரு ஃப்ரைட் சிக்கன் செஞ்சு பசங்களை அசத்துங்க. இந்த லீவுக்கு சண்டே டைமில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். மழை டைமில் இதுக்கு ஒரு டிப் ரெடி பண்ணிக்கலாம். டொமேட்டோ கெச்சப்பையும் மயோனைஸையும் மிக்ஸ் பண்ணி டிப் ரெடி பண்ணி தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். மேலே பார்க்குறதுக்குமே லுக் வைஸ் ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வச்சு பொரிச்சு எடுங்க. ஆனால் இந்த எண்ணெயை வந்துட்டு திரும்ப யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆயிலை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க.
ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.